திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று ஆறு, திரு ஆலவாய் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி நாற்பத்து ஒன்பது. ஞான குருபரனாக உத்தமோத்தம ஞானதேசிக மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கின்ற சிவ பரம்பொருள் ஆகம உண்மைகளையெல்லாம் சாஸ்திர தீட்சை செய்து அருளுகின்றார் திருவாதவூரடிகள் பெருமானுக்கு. அதிலே ஆன்மாக்களின் துன்பங்களுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கின்ற ஆணவமலம், அதனை பற்றி வருகின்ற கர்மமலம், மாயாமலம் என்று பிறவிகள் மாறி மாறி வருவதை விளக்கத் தொடங்கிய ஆச்சாரிய சுவாமிகள் வினை என்பதனை பற்றி விளக்குகின்றார். வினைகள் செய்த ஆன்மாக்களுக்கு வினையின் பயனை ஒருவர் இடையில் நின்று சேர்க்க வேண்டுவது இல்லை என்று சிலர் கூறுவார்கள். ஆன்மாக்கள் செய்கின்ற கர்மங்களின் பலன் அவை தானே வந்து சேரும் என்பது சிலருடைய கூற்று. குறிப்பாக சமணர்கள் இந்த கொள்கையை உடையவர்கள். கர்மத்தின் பலனை சேர்த்து வைப்பதற்கு என்று ஒருவர் தேவையில்லை, அவரவர் செய்த கர்மம் அதனுடைய பலன் அவரவர்களை தேடி தானே வந்து சேரும் என்பது சமணர்களினுடைய மிக முக்கியமான கொள்கை. ஆனால் அது அப்படி அல்ல. ஏனென்றால் ஆத்மா என்பது கிஞ்சித்ஞன், சிற்றறிவு உடையது. எனவே இந்த கர்மங்களைத்தான் தான் செய்திருக்கின்றோம் என்றோ, இந்த கர்மத்துக்கு இந்த பலன் என்றோ, இந்த கர்மத்தின் பலனை இவ்வாறு புசிக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த ஆத்மாவுக்கு ஒருபோதும் தெரியாது. சரி, அந்த கர்ம பலன் அது தானே வந்து சேருமா என்றால் கர்மம் ஜடம், எனவே அதுவும் தானே வந்து சேராது. எனவே ஆன்மாக்கள் செய்கின்ற கர்மங்கள், அந்த கர்மங்களின் பலன், இந்த இரண்டையுமே அறிந்து அதனை கூட்டி வைப்பவர் இறைவன், அந்த சர்வஜத்துவம் உடைய இறைவனே ஆவார். செய்வினை, செய்வான், அதன் பயன், சேர்ப்பான் என்று இந்த நான்கு உண்மைகளை கூறுவது சைவ சித்தாந்தம். இதனை பெரிய புராணத்தில் ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் சாக்கிய நாயனார் புராணத்திலே அருளியிருக்கின்றார். செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் சேர்ப்பானும் மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள் எனக்கொண்டே இவ்வியல்பு சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை என உய்வகையால் பொருள் சிவன் என்று அருளாலே உணர்ந்து அறிந்தார் என்று அங்கே வருகின்ற திருப்பாடல். செய்கின்ற வினை என்ற கர்மம் ஒன்று, இந்த வினையை கர்மத்தை செய்கின்ற கர்த்தா, அந்த கர்மத்திற்குரிய பலன், கர்மத்தின் பலனை அதை செய்த கர்த்தாவுக்கு ஊட்டுகின்ற முதல்வன் என்று நான்கு பொருட்கள். உண்மை காணும் வகையினால் விதியினால் கிடைக்கும் பொருட்கள் நான்கு. இந்த நான்கையும் கூறி இதன் உண்மைகளை கூறுகின்ற சிறப்பியல்பு சைவ நெறிக்கே உள்ள ஒரு தனித்த சிறப்பு. செய்வினை, செய்வான், வினையின் பயன், கொடுப்பான் என்று நான்கு பொருள்கள். இவை ஓர் உண்மை சமயம் சொல்கின்ற பொருட்கள். செய்வினை என்பது ஒரு வினையைச் செய்வதற்குரிய காரகங்கள் எட்டு. அதிலே சிறப்பு பற்றி இங்கே கூறப்பட்டது வினை முதல். இவ்வாறு செய்வினை, செய்வான், வினைப்பயன், அதனை கொடுப்பான் என்று இந்த நான்கும் ஒருங்கே முற்றும் பெறப்படாததனால் மற்ற சமயங்கள் எல்லாம் இந்த நான்கிலே ஏதாவது ஒன்றையோ அல்லது இரண்டையோ அல்லது மூன்றையோ மட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமயங்கள் இருக்கின்றன. இந்த நான்கையும் மறுக்கின்ற சமயங்களும் இருக்கின்றன. அப்படி இருப்பதனால் அந்த சமயங்கள் எல்லாம் கொள்கையிலே குறைபாடு உடையன. சைவம் இந்த நான்கையுமே நன்கு தெளிவாக்குகின்ற, நன்கு விளக்குகின்ற சமயம். எனவே இது முழுமை உடைய சமயம். ஏனென்றால் கர்மம் என்ற ஒன்று இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ளாத சமயங்கள் இருக்கின்றன. கர்மம் செய்பவனாகிய ஆத்மா என்று ஒரு பொருள் இருக்கின்றது, அதனை ஏற்றுக்கொள்ளாத சமயங்கள் பல இருக்கின்றன. கர்மம் இருக்கின்றது, ஆனால் கர்மத்திற்குரிய பலன் என்று ஒன்று இல்லை என்று கர்ம பலனை ஏற்றுக்கொள்ளாத சமயங்கள் இருக்கின்றன. கர்மம் இருக்கின்றது, கர்ம பலன் இருக்கின்றது, ஆன்மாவும் இருக்கின்றது. ஆனால் கர்மத்தின் பலன் என்பது அந்தந்த ஆன்மாக்களிடம் சேர்ப்பவனாகிய இறைவன் என்று ஒருவர் இல்லை என்று அதனை ஏற்றுக்கொள்ளாத சமயங்களும் இருக்கின்றன. இப்படி இந்த நான்கு பொருள்களிலே ஏதாவது ஒன்றை ஏற்றுக்கொண்டோ அல்லது சிலவற்றை ஏற்றுக்கொண்டோ அல்லது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளாமலோ இருக்கின்ற பல சமயங்கள். அவை லோகாயுதம், ஏகாத்மவாதம், சாங்கியம், பௌத்தம், ஆருகதம் என்கின்ற சமணம். இந்த சமயங்களெல்லாம் இவ்வாறு இந்த நான்கில் ஏதோ ஒன்றை மட்டும் ஏகதேசமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமய கொள்கைகளை வைத்திருக்கின்றன. அந்த குறைபாடுகள் எல்லாம் சைவத்திற்கு இல்லை. சைவம் என்பது முழுமையும் உண்மையாகிய மேன்மையான சமயமாக இருப்பதற்கு இந்த வினை கொள்கை என்பது மிக முக்கியமான காரணம்.
இந்த நான்கு பொருட்களை விதித்த பொருட்களாக கூறுவதோடு மட்டுமல்ல, இந்த விதித்த பொருள் நான்கையும் கண்டு பொருள் நிச்சயம் செய்து ஞானமும் வீடும் அடைய வழிகாட்டும் இயல்பும் மேலே சொல்லப்பட்ட அந்த சமயங்களுக்கு இல்லை. அதுவும் சைவ சமயத்திற்கு உரிய தனிச்சிறப்பு ஆகும். ஏனென்றால் இந்த நான்கையும் ஒப்புக்கொண்டால்தான் முக்தி என்கின்ற நிலைமைக்கு செல்ல முடியும். இந்த நான்கையும் ஒப்புக்கொள்ளாத சமயங்களினால் முக்தி என்பதனை காட்ட முடியாது. எனவே இந்த நான்கு வகையை சொல்வதோடு மட்டுமல்லாமல் உய்வகையால் பொருள் சிவன் மெய்ஞானம் உணர்ந்து பிறந்து இறந்து இருக்கின்ற இந்த நிலை நீளாமல் ஒழிந்து உய்யும் வகை அது வீடு பேற்றினை கொடுக்கக்கூடிய தவம். அதனை கொடுக்கக்கூடியவர் உண்மை பொருளான சிவபெருமான். அதை கொடுக்கக்கூடிய நெறி சைவ நெறி. இந்த நான்கு உண்மைகளை கூறுவதன் மூலமாகவே சைவ சித்தாந்தம் சாதிக்கின்ற பதி பசு பாசமாகிய திரிபதார்த்த உண்மை, அவற்றின் லட்சணங்கள், இறைவனை அடையக்கூடிய சாதனம், அதன் பயன் என்று சைவ சித்தாந்த உண்மைகள் முழுவதும் இதிலே பெறப்படுகின்றது. வினை முதல் வினையைச் செய்கின்ற உயிரும் அதனால் செய்யப்படும் தொழிலும், அந்த உயிரினால் செய்யப்படும் தொழிலும் அத்தொழிலின் பயனும் அவற்றை அந்த உயிருக்கு கூட்டுபவனுமாகிய இந்த நான்கு, அவை மெய்வகையால் விதித்த பொருள் உண்மை கூறுபாட்டால் துணியப்பட்ட பொருட்கள். சாக்கிய நாயனார் இவ்வாறு நான்காக கூறப்படுகின்ற பொருள் பற்றிய உண்மைகள் சைவ நெறியிலே கூறப்படுகின்றன என்று அறிந்து சிவனே பொருள் என்று கொண்டார். சிவநெறி ஒன்றே உண்மை நெறி என்று உய்வதற்கு ஹேதுவாக முன்பு செய்து கொண்ட தவத்தின் திறத்தால் உள்ளம் கொண்டு சிந்தித்து அருளாலே உணர்ந்து அறிந்தார். முதல்வன் அருளாலே தெளிந்து அனுபவமாக அறியப்படுவது என்பது இதனுடைய பொருள். உய்வகை என்பது தவத்தினை உணர்த்தி நிற்கின்றது. இவ்வான்மாக்களுக்கு முற்செய் தவத்தால் ஞானம் நிகழும் என்பது சிவஞான போதம். எனவே இந்த உண்மைகளை உள்ளத்திலே கொண்டு அது கேட்டல், அதன் பின்னர் சிந்தித்தல், அதன் பின்னர் தெளிதல் என்று ஞான நிகழ்ச்சிக்கு தவம் காரணமாக அமைகின்றது. இதனை அருளாலே உணர வேண்டும். இதனை நம் அறிவு கொண்டு உணர முடியாது, அருளாலே உணர வேண்டும். இறைவனின் அனுக்கிரகத்தினாலே அதனை உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி உணர்தல் என்பது தெளிதல், அறிதல் என்பது அனுபவமாக அழுந்தி அறிதல். செய்வோரின்றி செய்வினை இன்மையின் என்ற ஹேத்துவினால் செய்வினை என்பது கூறப்படுகின்றது. ஒரு தொழில் நிகழ்வதற்கு எட்டு காரணங்கள் வேண்டும் என்று தமிழ் இலக்கணம் கூறுகின்றது. அதிலே மிக தலைமையானது வினை முதல் மற்றும் அதன் பயன் ஆகும். மற்ற அனைத்துமே ஜட பொருட்கள். எனவே அவை தாமே வந்து உயிரை கூடாது. ஆன்மாவுக்கோ மற்றைய கருவிகரணங்கள் இல்லாமல் அறிய முடியாத நிலை. எனவே ஆன்மாவும் தாமே வினையின் பயனை கூடாது. எனவே பாரிசேஷ அளவையினால் சுதந்திர அறிவு உடைய முதல்வனே வினை பயனை உயிர்களுக்கு பொருத்தி அருளுகின்றான். இவ்வாறு இந்த வினை உண்மை என்பது பெறப்படவே வினைக்கு பற்றுக்கோடாக இருக்கின்ற மாயை உண்மையும் பெறப்படும். கர்மமலமும் மாயாமலமும் துவந்தம் போன்றவை, ஒன்றை விட்டு ஒன்று பிரியாதவை. கர்மம் செய்வதற்கு தனுகரண புவனமாகிய இந்த மாயா காரியங்கள் தேவைப்படும். செய்த வினையின் பயனாக மாயா காரியங்களான தனுகரண புவன போகங்கள் கொடுக்கப்படும். அப்படி இந்த கர்மமலமும் மாயாமலமும் இரட்டை துவந்தம் என்று கூறப்படுபவைகள். இருள் வசப்பட்ட கண்ணுக்கு விளக்கு உதவுவது போல உயிர்களுக்கு முதல்வனால் உதவப்பட்டவை இந்த கர்மமும் மாயையும். கர்மமலம் என்பது இங்கே காரிய கன்மத்தை குறிக்கவே அதற்கு காரணமான மூல கன்ம உண்மையும் பெறப்படுகின்றது. ஆனால் இறைவனோ வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முதல்வன் என்று இறைவன் இந்த வினைகளிலிருந்தெல்லாம் நீங்கியிருப்பதனாலே செய்வினை அதன் பலனை செய்வானோடு சேர்க்கின்றவனாக இறைவன் இருக்கின்றார். எனவே செய்யப்படும் புண்ணிய பாவங்கள் என்கின்ற கர்மங்கள், இவற்றை செய்யும் ஆத்மாக்கள், அக்கர்மங்களால் விளையும் சுகதுக்கங்களாகிய பயன்கள், அந்த பயன்களை ஆன்மாக்களுக்கு அந்தந்த ஆன்மாக்களுக்கு ஊட்டுகின்ற சர்வஜனாகிய பதி என்று வேதாகமங்களிலே விதிக்கப்பட்ட பொருட்கள் நான்கு. இதனை அப்படியே திரு வாதவூரடிகள் புராணத்திலே கடவுள் மாமுனிவர் அருளுகின்றார். செய்துள்ளோர் பெறும் வினைப்பயன் ஒருவர் சேர்க்க வேண்டுவது இல் எனின் இது மேல் எய்து மேலிது நுகர்வது என்று அறிவதில்லை நீ வினை எனில் சடம் அறியா உய்தலாகிய நன்னெறி உணரா உனை முன்வினை பயனையும் உணர்ந்து தவா மை மலம் ஒழித்து அகலா வாழ்வு நல்குவம் யாம் என மதிப்பாய் என்று உபதேசமாக அமைகின்ற திருப்பாடல். எனவே தம்மை செய்து கொண்டவர் தாமே அனுபவிக்கத் தகும் வினை பயன்களை மற்றொரு கடவுள் இடையே நின்று கூட்ட வேண்டுவதில்லை. வினை பயனும் வினையை செய்தவரும் தாமே கூடுவார்கள் என்று சொன்னார். ஆத்மா சர்வக்கியத்துவம் உடையது அல்ல. எனவே அந்த தான் செய்த வினை பயன்களிலே இந்த வினை இனிமேல் வரவேண்டியது, இந்த வினைக்கு ஈடாக இந்த பயன் இனி அனுபவிக்க வேண்டும் என்றெல்லாம் அது அறியாது. வினை பயன்கள் தாமே அறிந்து ஆன்மாவோடு கூடுமோ என்றால் அவை அச்சேதன பொருள். எனவே அவைகளுக்கும் தெரியாது. எனவே அவைகளும் தாமே வந்து கூடாது. எனவே முற்றறிவுடைய நாமே கடைத்தேறும் நன்னெறியை அறியாத உன்னையும் உன் வினை பயன்களையும் காலக்கிரமத்தோடு பொருந்த அறிந்து கூட்டி புசிப்பித்து தொலைப்போம் என்று குருநாதராக எழுந்தருளிய சிவபரம்பொருள் அருளுகின்றார். அச்சேதனம், அறிவில் பொருள், ஜடம், அச்சித்து இவையெல்லாம் ஒரே பொருளை உணர்த்துகின்ற வேறு வேறு சொற்கள். ஆன்ம வர்க்கங்கள் வினைகளை ஈட்டும் இந்த இயல்பு என்பது தொன்று தொட்டு வருகின்றது. இதனை பிரவாக அனாதி என்று சொல்வார்கள். இது வீடு பேறு எய்தும் வரை இடையறவுபடாது தொடர்ச்சியாய் வரும். இந்த கர்மத்தின் பயன்களையெல்லாம் அறிந்து நியதியின்படி பக்குவப்பட்ட கர்மத்தின் பலன்களை ஆன்மாக்களுக்கு சேர்த்து புசிப்பித்து இவ்வாறு கர்ம மலத்தையெல்லாம் தொலைத்து மலசக்தியை நலித்து பேரின்ப வாழ்வை கொடுத்தல் என்பது அது சர்வஜத்துவமும் பெரும் கருணையும் உடைய இறைவனுக்கே கடப்பாடு ஆகின்றது. இருவினை முதல்வன் ஆணையால் வரும் என்று சிவஞான போதம் இரண்டாம் சூத்திரம் இரண்டாம் அதிகரணம் கூறுகின்றது. கர்மம் என்பது யான் என்கின்ற செருக்கினால் உண்டாகும். அந்த செருக்கிற்கு ஆணவம் காரணமாக அமையும். வினை என்பது நல்வினை தீவினை என்றும், அதாவது ஹிதம் அஹிதம் என்று இருவகைப்படும். மனம் வாக்கு காயங்களினால் நல்வினை தீவினை வரும். மனம் வாக்கு காயங்களினால் நல்வினை தீவினை போகும். இது வவ்வால் உணவு உண்கின்ற வாய்வழியே கழிவை வெளியேற்றுவது போல. மனம் வாக்கு காயங்களினாலே ஈட்டப்படுகின்ற வினைகள், அந்த வினையின் பயன்கள் இந்த மனம் வாக்கு காயங்களினாலே திரும்ப வந்து அனுபவிக்கப்பட்டு தொலைக்கப்படுகின்றன. பொன் விலங்கு போல நல்வினையும் கூட பிறவிக்கு காரணமாக இருக்கின்றது. இரும்பு விலங்கு போல தீவினை இருக்கின்றது. எனவே நல்வினைக்கும் பிறப்பு உண்டு, தீவினைக்கும் பிறப்பு உண்டு. புண்ணியத்திற்கு பாபமும் பாபத்திற்கு புண்ணியமும் ஈடு ஆகாது, ஒன்றை ஒன்று சமன் செய்யாது. அதை அதை அனுபவித்தே தீர வேண்டும். நல்வினை பசுபுண்ணியம், நல்வினைக்கு ஸ்வர்க்கம் முதலான போகங்கள் பயன். தீவினை பாவம், அதற்கு நரகமும் துன்பமும் பலனாக வரும். புண்ணியத்தை மட்டும் அனுபவிக்க ஸ்வர்க்கமும் பாபத்தை மட்டும் அனுபவிக்க நரகமும் ஏற்பட்டிருப்பது போல நல்வினை தீவினைகளை கலந்து அனுபவிப்பதற்கு இந்த உலகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இதை கர்மபூமி என்று சொல்கின்றோம். இந்த தேகம் புண்ணிய பாவங்களுக்கு ஈடாக இறைவனால் தரப்படுவது. கொண்டு வந்த வினை அது பிராரப்த வினை. உயிர்கள் செய்த புண்ணிய பாவங்கள் மொத்தமாக இருக்கக்கூடிய நிலை சஞ்சிதம். அதிலிருந்து பக்குவப்பட்ட வினை பயனை மாத்திரம் எடுத்து பிராரப்தமாக அதற்கு ஏற்றபடி இந்த தேகத்தை கொடுத்து அந்த குறிப்பிட்ட பக்குவப்பட்ட வினை அதை பிராரப்தமாக கொடுத்து அனுபவிக்க அந்தந்த உலகங்களுக்கு இறைவன் அனுப்புகின்றார். அந்த பிராரப்த பலன்களை அனுபவித்தவுடன் இந்த தேகம் நீங்கும். பல பிறவிகளிலும் அது நான்வகை தோற்றம், எழுவகை பிறப்பு, எண்பத்து நான்கு லட்சம் யோனிபேதங்களிலே பிறந்து வருகின்ற இந்த உயிர்கள் இதற்கு காரணமாக இருப்பது இந்த கன்மம். அப்படி பல பல பிறவிகளிலே பிறந்து பின்னர் மானுட தேகத்துக்கு வருவது என்பது ஏழு கடலையும் கையால் நீந்தி கரையேறுவது போன்று அவ்வளவு கடினம் இந்த மானுட தேகம் பெறுவது என்பது. வினைக்கு பக்குவம் என்று உண்டு. அப்படி பக்குவப்பட்ட வினையை அனுபவிப்பதற்காக ஆன்மாக்களை இறைவன் தேகத்தோடு கூட்டுகின்றார். வினைக்கு பக்குவம் இருக்குமா என்றால் கீரை விதை, பனங்கொட்டை இவற்றை ஒரே நாளிலே பூமியிலே விதைத்தால் கீரை மிக விரைவாக முளைக்கும். பனங்கொட்டையோ மிக நீண்ட காலம் எடுத்து முளைத்து வெளியே வந்து பலன் கொடுக்கும். எனவே கர்மத்தின் மென்மை வன்மைக்கு தக்கபடி அவை முன்பின்னாக பலன் கொடுக்கும். ஒரு அரசனால் சொல்லிய சட்டப்படி நடப்பது நன்மையை தரும், சட்டத்தை மீறி நடந்தால் தீமையை தரும். அதுபோல் வேத ஆகமங்கள் சொல்லியபடி நடத்தல் அதுவே நன்மை. வேத ஆகமங்கள் சொல்லிய விதியை மீறி நடந்தால் அதுவே தீமை. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.